Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான கடகராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நவம்பர் மாதம் 2025 உங்களுக்கு உணர்ச்சி, குடும்பம், நிதி மற்றும் மன அமைதி ஆகியவற்றில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாக அமைகிறது. சில கிரகங்கள் உங்களின் ஆதரவாக இருந்தாலும் சில சமயங்களில் மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். ஆனால் மொத்தத்தில் இந்த மாதம் உழைப்பும் பொறுமையும் கொண்டவர்களுக்கு நிச்சயம் நன்மை தரும் மாதமாகும். முதலில் சூரிய பகவான் பற்றி பார்ப்போம். நவம்பர் 16 வரை சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். இதனால் குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள், உள் மன அழுத்தம், வாகன தொடர்பான சிக்கல்கள் போன்றவை உருவாகலாம். மன அமைதியை காக்கவும், குடும்பத்தில் உரையாடல்களை மென்மையாக கையாளவும். ஆனால் நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் செல்கிறார். இதனால் பிள்ளைகள், கல்வி, காதல், படைப்பாற்றல், முதலீடு போன்ற துறைகளில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் தங்கள் முயற்சியில் முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்தது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் ஐந்தாவது வீட்டில் சொந்த ராசியில் இருப்பதால் மிகுந்த ஆற்றல், தைரியம், சுறுசுறுப்பு ஆகியவற்றை உங்களுக்கு அளிப்பார். ஆனால் சில சமயங்களில் கோபம், அதிரடி முடிவுகள் பிரச்சனைகளை உருவாக்கலாம். பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் மென்மையாக நடந்து கொள்ளவும். கலை, விளையாட்டு, நிர்வாகம் போன்ற துறைகளில் சிறப்பான பலன் கிடைக்கும். அடுத்தது புதன் பகவான் நவம்பர் 23 வரை எட்டாவது வீட்டில் இருப்பார். பின்னர் வக்ர நிலையில் ஏழாவது வீட்டிற்கு திரும்புவார். இதனால் வாழ்க்கை துணையுடன் தொடர்பான விஷயங்களில் சிறு மாறுபாடுகள் வரலாம். தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தெளிவாக உரையாடுவது நல்லது. தொழில் ஒப்பந்தங்கள், பங்குதாரர்களுடன் தொடர்புகளில் கவனமாக இருங்கள். அடுத்தது குரு பகவான் கடகராசியிலேயே இருப்பார். அதாவது உங்கள் முதல் வீட்டில். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக அமையும். குரு வக்ர நிலையில் இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை, நிதானம், நற்கருணை ஆகியவை உயர்ந்து காணப்படும். உங்களின் முடிவுகள் மெதுவாகவே நல்ல பலனை தரும். புதிய வாய்ப்புகள் வரும், வெளிநாட்டு வாய்ப்புகளும் சாத்தியம். அடுத்தது சுக்கிரன் நவம்பர் 2 வரை கன்னிராசியில் இருப்பதால் உங்களின் மூன்றாவது வீட்டில் பலவீனமான பலன்களை தருவார். ஆனால் நவம்பர் 2 முதல் 26 வரை சுக்கிரன் துலாம் ராசியில், அதாவது உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் வீட்டில் அமைதி, அழகு, ஆனந்தம் ஆகியவை அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்கும் எண்ணம் வரும். தாயாரின் உடல்நிலை முன்னேறும். அடுத்தது சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில் இருந்து நவம்பர் 28க்கு பிறகு நேரடியாக மாறுகிறார். இதனால் நீண்ட நாட்களாக நிலை பெறாத ஒரு விஷயம் நிதானமாக தெளிவாகும். வெளிநாட்டு பயணங்கள், கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றில் நன்மைகள் உண்டு. உங்களின் சனி ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் எதிரிகளும் தோல்வியடைவார்கள். அடுத்தது ராகு கும்பராசியில் இருப்பதால் எதிர்பாராத நிதி பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு வணிகம் அல்லது இணையதளம் சார்ந்த வேலைகளில் முன்னேற்றம் இருக்கும். கேது சிம்மராசியில் இருப்பதால் பணவரவு சில சமயங்களில் தாமதமாகலாம். ஆனால் உழைப்பை தொடர்ந்தால் நன்மை தாமதமானாலும் நிச்சயம் வரும்.
மொத்தத்தில் நவம்பர் 2025 உங்களுக்கு மன அமைதி, குடும்ப பிணைப்புகள் மற்றும் சிறு முன்னேற்றங்கள் தரும் மாதமாக அமைகிறது. மன அழுத்தம் அதிகமான தருணங்களில் ஜபம் அல்லது தியானம் உங்களுக்கு வலிமை தரும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் துர்க்கை அம்மனை ஆராதித்து பால் அல்லது வெள்ளை பூக்களால் பூஜை செய்யுங்கள். ஓம் துர்காயை நமக என 108 முறை ஜபியுங்கள். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.